உயிர் காக்கும் சுற்றுச்சூழலை அழிக்கும் சைலண்ட் கில்லர்களை பார்க்கலாமா? வாங்க. மனிதர்கள் முதல் விலங்குகள் வரை உயிர் வாழ ஆரோக்கியமான சுற்றுச்சூழல் அவசியம் தேவை. ஆனால் தற்போது பல்வேறு காரணங்களால் தான் சுற்றுச்சூழல் மாசு பெருகி வருகிறதா. இதில் சில தவறுகளையும் நாம் வந்து அறியாமலே செய்து சுற்றுச்சூழலுக்கு தீங்கு தருகிறோம். முதல்ல எந்தெந்த காரணங்களால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். புதைப்படிவ எரிபொருட்களை எரிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடு போன்ற தீமை தரும் வாயுக்களால் பூமியின் சராசரி வெப்பநிலை அதிகரித்து வெள்ளம், வறட்சி மற்றது அதிக வெப்பம் போன்ற தீவிர வானிலை நிகழ்வுகளுக்கு வந்து வழிவகுக்கிறதா. அதாவது பார்த்திங்கன்னா மனிதர்களின் சுயநலத்துக்காக தான் காடுகள் அழிக்கப்படுதல், விலங்குகளின் வாழ்விடங்கள் ஆக்கிரமிப்பு, மற்றது அதீத மாசுபாடு காரணமாக தாவரங்கள் மற்றது விலங்கினங்கள் வேகமாக அழிந்து வருவதா உலகின் இயற்கை சமநிலையை வந்து சீர்குலைக்கிறதுன்னே சொல்லலாம். பெருகி வரும் தொழிற்சாலைகள், வாகனங்கள் மற்றது அனல் மின் நிலையங்களில் இருந்து வெளியாகும் புகைகள் சுவாச நோய்களை ஏற்படுத்துவதன் அமில மழையை உருவாக்குறதா. இந்த நிலையை தற்போது டெல்லியில மக்களின் பெரும் பிரச்சனையாக இருக்கிறதா. அதாவது சாயப்பட்டறை உள்ளிட்ட தொழிற்சாலை கழிவுகள், விவசாய ரசாயனங்கள் மற்றது பிளாஸ்டிக் ஆகியவை ஆறுகள், ஏரிகள் மற்றது கடல்களில் வந்து கலப்பதால் தான் நீர்வாழ் உயிரினங்களுக்கும் அந்த நீரை பயன்படுத்தும் மனிதர்களுக்கும் ஆரோக்கியம் பாதித்து தீங்கி விளைவிக்கிறதாம். அதிகப்படியான ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் மற்றது களைக்கொல்லிகள் மற்றது முறையற்ற கழிவுகளை கொட்டுதல் இது போன்றவற்றால் தான் மண் வளம் குன்றி உணவுப் பொருட்களின் தரத்தை வந்து பாதிக்கிறதா. இதை உண்ணும் நமக்கும் அதன் பாதிப்பு வந்து தொடர்கிறதா. வேளாண்மை, மர தேவை மற்றது நகர்ப்புற விரிவாக்கம் ஆகியவற்றுக்காக காடுகளில் உள்ள வந்து மரங்களை வெட்டி காடுகளை வந்து உருக்குலைப்பதால் காடுகளில் வாழும் உயிரினங்களின் வாழ்விடங்கள் அழிக்கப்பட்ட மண் அரிப்பு மற்றது காலநிலை மாற்றத்தை வந்து அதிகரிக்கிறதா. அதிகப்படியான நீர்ப்பாசனம், தொழிற்சாலை பயன்பாடு மற்றது மக்கள் தொகை பெருக்கம் காரணமாகத்தான் தூய நீரின் இருப்பு குறைவதா பல பகுதிகளில் குடிநீர் நெருக்கடிக்கு வந்து வழிவகுக்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா மக்கும் தன்மையற்ற பிளாஸ்டிக் கழிவுகள் நிலம் மற்றது கடல்களில் குவிந்து கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கிறதோடு மைக்ரோ பிளாஸ்டிக்குகள் உணவு சங்கிலிகளுக்குள்ள நுழைந்து கேடு விளைவிக்கிறதா. வளிமண்டலத்தில் உள்ள அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடை கடல்கள் உறிஞ்சுவதால் கூட கடலில் வந்து pH அளவு குறைந்த பவளப்பாறைகள் மற்றது ஓடுடைய கடல்வாழ் உயிரினங்களின் வாழ்வாதாரம் அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகிறதுனே சொல்லலாம். இவற்றுடன் பார்த்தீங்கன்னா கனிமங்கள், நிலத்தடி நீர் போன்ற இயற்கை வளங்களை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துவதும் காரணமாக அமைகிறதா. இவற்றை தடுப்பது நமது கடமையும் கூட. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.